வணக்கம் ஆசிரியர்கள். அதாவது நிறைய இன்றைக்கு வந்து பள்ளிகள், கல்லூரிகள் ரொம்ப அதிகமாயிடுச்சு. நிறைய மாணவர்கள். பொதுவாக ஆசிரியர்கள் இன்னைக்கு இருக்கிறவங்க சொல்கிறது என்னன்னா, என்னங்க பிள்ளைங்க சொன்ன பேச்சே கேட்க மாட்டேன்னுங்க, ஒரே பிரச்சனையாக இருக்குது, எல்லாம் வந்து ஒழுங்காக படிக்கவே மாட்டேன்னுதுங்க, சேட்டை பண்ணுதுங்க அப்படின்ட்டு நிறைய டெய்லி ஒரு எல்லா ஆசிரியர் ஒரு 2 பேரண்ட்டுக்காக இப்படி ஃபோன் பண்ணி சொல்கிறது, பேரண்ட்டை இல்லாட்டி வர சொல்லி சொல்கிறது. இது சரியா அப்படின்னா நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, பொதுவாக இந்த உலகத்தில் மனித பிறவி எல்லாருமே வந்து ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு குணம், ஒவ்வொரு பழக்க வழக்கம், உடை, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டைப்பான உடைகள் பிடிக்கும், உணவு ஒவ்வொரு விதமாக பிடிக்கும். எல்லாருமே ஒரே மாதிரி கிடையாது. அதை புரிஞ்சுக்கணும். இரண்டாவது, ஒரு 50 பேர் இருக்கிற வகுப்புல 5 பிள்ளை நல்லா படிக்கும். ஓகே, அந்த 5 பிள்ளை ஸ்கூலுக்கே அனுப்பாம வீட்டில் வச்சு புக்கை கொடுத்து எக்ஸாம் எழுத சொன்னாலும் எழுதிரும். அந்த பிள்ளைய பற்றி பிரச்சனை இல்லை, அதுக்கு ஆசிரியரும் தேவையில்லை. அது இயல்பாகவே அதனுடைய அதுக்குன்னு இருக்கிற கிஃப்ட்டு, தானாக நல்லா படிக்கிற பிள்ளைய. சரி, ஒரு 25 பிள்ளைய ஆவரேஜாக படிக்கும். ஓகே, அதுவும் பிரச்சனை இல்லை, அதை எப்படியும் பரீட்சை எழுதி பாஸ் ஆகும். 20 பிள்ளை படிப்பே வராதுங்க. இது எந்த பள்ளிக்கூடமாக இருந்தாலும் கல்லூரியாக இருந்தாலும் ரொம்ப வந்து படிப்பே வராத பிள்ளைய இருக்கத்தான் செய்யும். அதுக்கு என்ன பண்ணுறது? எது வந்து உங்களுக்கு சேலஞ்சு ஆசிரியர்களுக்கு? நல்லா படிக்கிற 5 பிள்ளைய வந்து நல்லா படிக்குதுன்னு சொல்கிறது, பாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்கிறது சேலஞ்சா? இல்லை உங்களுடைய பணி எதுக்கு? உண்மையிலே உங்களுக்கு சேலஞ்சுன்றது படிப்பே வராத 20 பிள்ளைகளை படிக்க வைக்கணும். அதுதான் ஆசிரியர் அப்படின்ற அந்த வார்த்தைக்கு அர்த்தம். படிப்பு வராத பிள்ளைய படிக்க வைக்கணுங்க. பேரண்ட்டை கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்றீங்க. உங்களுக்கு வந்து அந்த பிள்ளை சரியில்லைன்னு உங்களுக்கு வந்து கொஞ்ச நாள்லயே தெரியும் போது, பெத்து வளர்த்த பேரண்ட்டுக்கு அந்த பிள்ளைக்கு படிப்பு சரியா வராதுன்னு தெரியாதா? அந்த பிள்ளை சேட்டை பண்ணுன்னு தெரியாதா? நீங்க அவ்வளவு புத்திசாலின்னு நினைக்கிறீங்க. அவங்களுக்கு ஏற்கனவே தெரியுங்க. ஹெச்எம்கிட்ட கூட்டு போய் அந்த பிள்ளையை நிறுத்தினாலும் இல்லை பிரின்சிபால்கிட்ட நிறுத்தினாலும் அந்த பிள்ளைக்கு தானா படிப்பறிவு உடனே வந்துருமா? அப்படி இல்லை. உங்களுக்கு புரிதல் இல்லை. மாற வேண்டியது பிள்ளைகள் இல்லை, ஆசிரியர்கள் தான். அடுத்த பீரியட் எப்படி வரும், எப்போ வரும், அந்த மிஸ் எப்போ வருவாங்க, இந்த மிஸ் எப்படி எப்போ வருவாங்கன்னு சொல்லி பிள்ளைங்க எதிர்பார்க்கணுங்க. அவ்வளோ சந்தோஷமா அடுத்த பீரியட் இந்த மேடமோடது, இந்த சாரோடது அப்படின்னு சந்தோஷமா இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் நீங்க யோசிக்கணும். நகைச்சுவை உணர்வு பிள்ளைகள்கிட்ட வந்து இயல்பா குடும்பத்தார் மாதிரி பழகுங்க. எல்லா பிள்ளையும் படிக்குங்க.